ஃப்ரெண்ட்ஸ், மதிய வணக்கம். இன்னைக்கு காலை வணக்கம் இல்லை, மதிய வணக்கம். இன்னைக்கு வந்து நான் பூசணிக்காய் சாம்பார் வைக்க போகிறேன். அது ஃபஸ்ட்டு முக்கியம் இல்லை. அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். என்னுடைய வீடியோ வந்து இது 201வது வீடியோ. எனக்காக எல்லாரும் ஷேர் பண்ணதுக்கு, லைக் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு, சர்ப்ரைஸ் பண்ண அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன் லேட்டாக சொல்கிறேன்னா, ஒரு வித்தியாசமாக இருக்கட்டும், 201வது வீடியோ வரட்டும்னு நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி தான் அந்த 201வது வீடியோ வந்துச்சு. மதிய சமையல். நான் 200வது வீடியோ சேமியா கேசரி போட்டிருக்கேன். இது இன்னைக்கு 201வது வீடியோ. எனக்கு எல்லாரும் லைக் பண்ணவங்களுக்கு, கமெண்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மேலும் மேலும் எனக்கு இன்னும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு அனைவருக்குமே ரொம்ப நன்றி. இந்த ஸ்ரீலங்காவில் இருக்கவங்களும் மலேசியாவில் இருக்கவங்களோட பேர் எனக்கு தெரியல, அவங்களுக்கு மிக மிக மிகப்பெரிய ரொம்ப நன்றி. இந்தியாவில் அனைவருமே பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. குழந்தைங்களை மழையில் சேஃப்டியாக பத்திரமா வச்சுக்கோங்க. ஸ்கூல் வேறு லீவு, குழந்தைங்களுக்கு சுடு தண்ணி காய்ச்சி கொடுங்க, குழந்தைங்கள பத்திரமா வச்சுக்கோங்க. ஈவினிங் கார்த்திகை தீபம் ஏற்றுறப்ப குழந்தைங்கள பத்திரமா சேஃப்டியாக வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நான் இன்னும் நிறைய வீடியோ போடணும். என்னுடைய வீடியோ வந்து ஆல்ரெடி பழசை பார்த்தவங்களுக்கு தெரியும், 20 வீடியோ டெலீட் ஆயிடுச்சு. அதனால தான் இப்போ ரொம்ப லேட்டாக 201வது வீடியோவாக பார்க்குறீங்க. 201. ரொம்ப ரொம்ப thanks. இன்னைக்கு வந்து சிம்பிள் சமையல் தான். பூசணிக்காய் சாம்பார், ரசம், சாப்பாடு, உருளைக்கிழங்கு மசாலா தான், வேற ஒன்றும் கிடையாது. எல்லாருக்கும் ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. என்னுடைய வீடியோ தொடர்ந்து பாருங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்க, என்ன உங்களுக்கு என்ன சமையல் வேணும், எந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க என்னுடைய வீடியோவை எல்லாத்துக்கும். என்னுடைய வீடியோவை பெரியவங்க முதற்கொண்டு பார்க்குறாங்க. இந்த ஸ்ரீலங்கா மலேசியாவில் இருக்கவங்களுடைய நேமை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. யூடியூப் சேனல்ல இருந்து 5-6 பேர் அவங்க யூடியூப்பை வச்சுக்கிட்டு என்னுடைய யூடியூப் சேனலை பார்க்குறாங்க டைம் கொடுத்து, அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஸ்கூல் இல்லை, குழந்தைங்களுக்காக பூசணிக்காய் சாம்பார் தான். இங்கே குக்கரில் பருப்பு வேக போட்டு வச்சுருக்கேன். பூசணிக்காய் வந்து இறக்குறப்ப தாளிச்சு போடுறத நான் ஆல்ரெடி லிங்க்ல இருக்கு. இப்போ மசாலா சாம்பார் பொடி, மல்லித்தூள் வீட்டில் அரைச்ச பொடி தான் சாம்பார் பொடி, வேற எந்த பொடியும் ஆட் பண்ணல. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பூசணிக்காய் சாம்பார். காய் ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, தேவை காரத்துக்காக உப்பு. இப்போ பருப்பு தண்ணி ஊற்றலாம். குக்கரில் அங்கே பருப்பு வந்துருச்சு.
பருப்பு மஞ்சள் தூள் உப்பு போட்டிருக்கேன். பூசணிக்காய் சாம்பார் எப்படி தாளிக்குன்னு ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இன்றைக்கி இந்த வீடியோ ஸ்பெஷல் வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். யூடியூப் அவங்கவுங்க யூடியூப் சேனல் வச்சுருக்கிறதுக்கு ரொம்ப டைம் பத்தாது. என் யூடியூப் சேனல்லையும் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. 5-6 YouTube channel வச்சுருக்காங்க. அவங்க யூடியூப் எடிட் பண்ணணும், டைம் இருக்காது, அடுத்து என்ன வீடியோ போடணும்னு நினைப்பாங்க. அதில் அந்த நேரத்துலேயும் ஒதுக்கி என் வீடியோவையும் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நிறைய பேரோட பேர் தெரியல, பேர் தெரிஞ்சாலும் அவங்களுடைய பேரையும் நான் விஷ் பண்ணுவேன், சொல்லுவேன், thanks சொல்லுவேன். நல்லா காய் நல்லா கொதிக்குது பாருங்கள் மசாலாவோட. இங்கே பருப்பு நல்லா வெந்து கொதிச்சிருக்கு. நான் வந்து கொஞ்சமாக புளி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இப்போ புளி ஊற்றலாம். எதுக்கு அவங்களுடைய பேர் கேட்குறேன்னா, அவங்களுடைய குழந்தைங்களோட பிறந்த நாள், அந்த என்னுடைய வீடியோ பார்க்குற திருமண நாள், அவங்களுக்கு நான் விஷ் பண்ணுவேன். அதுக்காக தான் பேர் சொல்கிறது. உங்கள் பேரை தெரிஞ்சுக்கலாம்ல, என் பேர் தான் சேனலே நான் வச்சுருக்கேன், அதனால தான் கேட்குறது, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.